அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. கேளுங்க சபையர்களே, சத்தப்படாதீங்க. அர்ஜுனனாகப்பட்டவன் வெள்ளிங்கிரி மலை சென்று வடக்கே ஈசானி மூலை நொய்மன சாலை அதுல பளிங்குமாம் பாறை, பளிங்குமாம் பாறையில உயர்ந்ததோர் புற்று. அந்த புற்று கருகாமையில பளிங்குமா பாறை மீது காலபைரவர், ஹரிகரபுத்திரன், விநாயக பெருமான், காளிகாதேவி மூவரும் கொடுத்த 98 அடி செப்பு கம்பத்தை நாட்டியுள்ளார். அப்போ மண்ணால லிங்க செய்து ஒன்னாலப்பட்ட மகாதேவனுக்கு டைப்ல வராங்களா?
சொல்ல சொல்ல
வா. ஒன்னாலப்பட்ட சிவபெருமான மண்ணால லிங்க செய்து அந்த மகாதேவனை பூஜை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது அர்ஜுனன் இதை ஒவ்வொரு பூஜையாக செய்யும் விதம் காண்க.